இந்த புதிய அரசாங்கத்தின் வளரும் தேசம் அழகான வாழ்க்கை என்ற அந்த துணிப்பொருளுக்கு அமைவாக கிட்டத்தட்ட 2030ஆம் ஆண்டளவில் இலங்கையின் வருவாயை 36 பில்லியன் டாலர்களாக அதிகரிக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கைகள் ஏற்படுத்துறதுக்காக வேண்டி இந்த கூட்டத்துல பலதரப்பட்ட விஷயங்கள் கலந்துரையாடப்பட்டு சில முக்கிய முடிவுகளுமே எடுக்கப்பட்டிருக்கு. அதுல இலங்கைக்கு வார சுற்றுலா பயணிகளுக்கும் இலங்கையில இருக்கிற முதலீட்டாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களுக்கு என்று எல்லாருமே பயன்படக்கூடிய வகையில ஒரு சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. அதுல சில முக்கியமான முடிவுகள் பற்றியும், அனுரகுமார திசாநாயக்க ஆட்சி பொறுப்பை ஏற்றதுக்கு பிறகு முன்னைய காலங்கள்ல ஜனாதிபதியா இருந்தாக்கள், அமைச்சர்களா இருந்தாக்கள்கிட்ட இருந்து அவர்களுடைய ஆட்சி காலம் முடிவடைந்ததுக்கு பிறகுமே அரச சொத்துக்கள் வாகனங்களை திருப்பி மீள அரசாங்கத்திட்ட கொடுக்காம பல வருஷ காலமா அவை பாவிச்சு வந்தவ. இருந்தாலுமே இந்த அனுரகுமார திசாநாயக்காண்ட ஆட்சிக்கு பிறகு சில சொத்துக்கள் வாகனங்கள் எல்லாமே மீள கையளிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில கடந்த கால ஜனாதிபதியா இருந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள்ட்டையும் இருந்துமே இந்த குறிப்பிட்ட சில சொத்துக்கள் அவருக்கான பாதுகாப்பு என்பனவுமே குறைக்கப்பட்டிருந்த நிலையில மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இறந்ததுக்கு பிறகு என்ன மாதிரியான மரியாதை அவருக்கு செய்யப்பட வேண்டும் என்றது பற்றி முன்னாள் பிரதி சபாநாயகர் என்னென்ன கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கிறார் என்றது பற்றியும் தான் இன்றைக்கு அந்த காணொலியில நாங்க பார்க்க போறோம். நான் kajanthini. இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதன் முதலா வாரீங்கன்னு சொன்னா கட்டாயமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கொண்டீங்கன்னு சொன்னா நாங்க ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கலுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அப்ப எல்லா காணொலியையுமே தவறாம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி நரகன்பட்டியில இருக்கிற நிலமதுர கட்டடத்துல நடந்த அரசாங்க அதிபர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கான ஒரு கூட்டம் ஒன்றுல கலந்து கொண்டு உரையாற்றியக்குள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த கிளீன் sri lanka திட்டத்தை பற்றி சொல்லியிருந்தவர். இந்த கிளீன் sri lanka திட்டத்துக்கு கீழே இந்த digital மயமாக்கத்தின முயற்சியில ஒரு பகுதியாக இந்த அடையாள அட்டையை digital முறையாக்கணும் என்று சொல்லி தெரிவிச்சிருந்தவர். digital பொருளாதாரத்தின் அமைச்சர் ஏரங்க வீரரத்ன 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாசம் இந்த digital மயமாக்கப்பட்ட தேசிய அடையாள அட்டைகள் எல்லாமே வார மாசம், அதாவது பிப்ரவரி மாசத்துல இருந்தே வழங்கப்பட இருக்கிறதா தெரிவிச்சிருந்தவர். இந்த digital முறையில தேசிய அடையாள அட்டைகளை வழங்கியக்குள்ள இப்ப இருக்கிற தேசிய அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்றதுல இருக்கிற தாமதங்கள் எல்லாமே இல்லாம செய்யப்படும் என்றதையுமே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த திட்டத்துக்கண்டு கிட்டத்தட்ட 20 பில்லியன் ரூபாய் செலவிடப்படும் என்று எதிர்பார்த்திருந்த வேளையில ഇതിന്റെ பாதி தொகை கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் உதவி வந்து இந்தியாவால வழங்கப்பட இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருந்த வேளையில இந்திய நிறுவனங்களுமே இந்த தேசிய அடையாள அட்டையை digital மயமாக்குற திட்டத்துல இணைந்து செயல்படும் என்ற மாதிரியான கருத்துக்களுமே சொல்லப்பட்டிருந்தது. சாதாரணமா நாங்க ஒரு தேசிய அடையாள அட்டைக்குன்னு சொல்லி விண்ணப்பிக்கக்குள்ள விண்ணப்பதாரி சம்பந்தமான கிட்டத்தட்ட 76 சுய விவரங்கள் நாங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்ல ஃபில் பண்ணி தான் அனுப்ப வேண்டி இருக்கும். ஆனா இந்த digital மயமாக்கல் திட்டத்துல முக்கியமான 6 தகவல்கள் நாங்க வழங்கினா மட்டுமே காணும். அந்த 6 தகவல்களும் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, விண்ணப்பதாரியின் பெயர், முகவரி, பிறந்த திகதி, பாலினம், தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி. இந்த 6 தகவல்களையுமே நாங்க வழங்கினா மட்டுமே காணும். இதுல மேலதிகமா அந்த குறிப்பிட்ட நபரை அடையாளம் காணக்கூடிய வகையில அவருடைய கைரேகை, முக அமைப்பு, கண் கருவிழி அடையாளம் காண்ற மாதிரியான பயோமெட்ரிக் தகவல்களுமே கோரப்பட்டிருக்கு. இந்த தேசிய அடையாள அட்டையின digital மயமாக்கத்துக்குன்னு சொல்லி நாங்க தரைக்குள்ள இந்த மாதிரியான தகவல்கள் வந்து இந்திய நிறுவனங்களால என்ன மாதிரியான முறையில பாவிக்கப்பட போது, இல்லாட்டிக்கு ஏதாவது தகவல் திருட்டுக்கள் நடைபெறுமா என்ற மாதிரியான ஒரு கேள்வியுமே மக்கள் மத்தியில இருந்தபடினால அதுக்கு பதிலளிக்கிற விதமா பிரதி அமைச்சர் என்ன சொல்லி இருக்கிறாருண்டா, மக்கள் வழங்குற இந்த பயோமெட்ரிக் தரவுகளை அக்சஸ் பண்றதுக்கான அனுமதி எதுவுமே இந்திய நிறுவனங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது என்றும், இந்திய நிறுவனங்கள் தொழில்நுட்பம் சார்ந்த வேலைகள்ல தான் ஈடுபடும் என்றதால மக்களின் தனிப்பட்ட தகவல்கள் வந்து பாதுகாப்பாகத்தான் இருக்கும் என்று உறுதி சொல்லியிருக்கிறார். அந்த வகையில இந்த திட்டத்தை உடனடியா செயல்முறைப்படுத்தணும் என்ற ஒரு நோக்கத்தோட இலங்கையில இருக்கிற தரவுத்துறை நிபுணர்களோட நடத்தின ஒரு பட்டற நிகழ்ச்சியில அவர்களோட மேற்கொண்ட கலந்துரையாடல்கள் மற்றும் கருத்து பரிமாற்றல்கள் மூலமாக இந்த திட்டத்துக்கு தேவையான தகவல்களை இலங்கை மக்கள்கிட்ட வெகு விரைவில் பெற்றுக்கொள்றதுக்காக வேண்டி இலங்கை பூராவுமே கிட்டத்தட்ட 2300 மையங்கள் அமைக்கப்பட்டு மக்கள்கிட்ட இருந்து இந்த மாதிரியான தகவல்கள் பெற்றுக்கொள்ளப்பட இருக்கிறதாகவுமே சொல்லியிருக்கிறார். இந்த தரவு உள்ளீட்டை பொறுத்தவரையிலுமே எந்த விதமான இந்திய நிறுவனங்களும் இதுல தலையிடாது என்றதையுமே சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதி செயலகத்துல இன்றைக்கு ஏற்றுமதி மேம்பாட்டு அமைச்சர்கள் சபை கூட்டத்துல அனுரகுமார திசாநாயக்கா கலந்து கொண்டு சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட 2030ஆம் ஆண்டளவை நாங்க நெருங்கிக்குள்ள இலங்கையின் ஏற்றுமதி வருவாய 36 பில்லியன் ரூபாயை நாங்க அதிகரிக்க வேணும், அதுக்கான செயல் திட்டங்கள்னு சொல்லி சிலவற்றை முன் வச்சிருக்கிறார். அதுல மிக முக்கியமானதுன்னு சொல்லி நாங்க பாக்கக்குள்ள இலங்கைக்குள்ள வார சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரிச்ச வண்ணமா தான் இருக்குது. மேலும் இந்த அதிகரிப்பை நாங்க நீண்ட காலத்துக்கு வச்சுக்கொள்ளணும் என்ற நோக்கத்தோட இலங்கைக்கு வர சுற்றுலா பயணிகள் யாராவது இலங்கையில தங்கி இருக்க வேண்டிய காலத்துல ஏதாவது பொருட்களை வாங்கிக்குள்ள அந்த பொருட்களுக்கான வட் வரி அறவிடப்படும். திருப்பி தங்களோட நாட்டுக்கண்டு செல்லைக்குள்ள தாங்கள் வாங்கின பொருட்களுக்கு ஏற்கனவே செலுத்தியிருந்த அந்த வட் வரிகளை விமான நிலையத்துல திருப்பி மீள பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு வசதியை ஏற்படுத்துறதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த மாதிரியான வசதிகள் வந்து ஏற்கனவே வேற சில நாடுகள்ல இப்பயுமே நடைமுறையில இருக்குது என்றதுமே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்தான். இந்த செயல்முறை எப்படி செயல்படுத்தப்படும் என்று சொல்லி பார்க்கக்குள்ள ஒரு குறிப்பிட்ட வெளிநாட்டவர் இலங்கையில ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கிக்குள்ள அந்த பொருளுக்கான ரசீது அல்லது கட்டண சீட்டை வச்சுக்கொண்டு விமான நிலையத்துல இதுக்கண்டு அமைக்கப்பட்டிருக்கிற தனிச்சாவடியில அந்த ரசீதுகளை கொடுத்து அந்த ரசீதுகள் வந்து சரிபார்க்கப்பட்டதுக்கு பிறகு அந்த குறிப்பிட்ட வெளிநாட்டவருக்கு அந்த வட் வரியின் பணம் வந்து பேங்குகளுக்கு அனுப்பப்படும். அவற்றை குறிப்பிட்ட பேங்குக்கு அனுப்பப்படும். அப்படி இல்லை என்று சொன்னா கட்டண முறை மூலமும் திருப்பி அனுப்பப்படும். அதே போல ஏற்றுமதி பொருட்கள ஆய்வு முறையிலையுமே சில மேம்பாடுகள் மாற்றங்கள் செய்யப்பட இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பா நாங்க பார்க்க போய்க்கல, இப்ப வரைக்கும் இலங்கையில இருக்கிற ஏற்றுமதி பொருட்களை ஆய்வு செய்யறதுக்குன்னு சொல்லி மேனுவலான முறைகள் தான் இருக்கு. அதுகளை இனிமேல் இல்லாம ஒழிச்சு தானியங்கி முறையிலான ஸ்கேனிங் செய்யப்பட்டு இப்ப வரைக்குமே இந்த ஏற்றுமதி பொருட்களை ஆய்வு செய்யறதுல ஏற்படுற அந்த தாமதங்களை இல்லாத ஒழிக்கிறதுக்குமான நடவடிக்கைகளுமே மேற்கொள்ளப்பட இருக்கிறதா சொல்லியிருக்கிறார். இது தவிர இந்த உள்நாட்டு வெளிநாட்டு முதலீடுகளுக்குன்னு சொல்லி முதலீட்டு ஆதரவு வழங்குறதன் மூலமுமே ஏற்றுமதி துறையில ஒரு இந்த முதலீட்டை எளிதாக்குறதுக்கான முதலீட்டு வசதி குழுவுமே நிறுவப்பட்டிருக்கு. இதன் மூலமா சரியான ஏற்றுமதி மதிப்பை அடையாளம் கண்டு ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஏற்றுமதிக்கான இந்த ஏற்றுமதி ஊக்கத்தொகையை வழங்குறதுக்குமே முடிவு செய்யப்பட்டிருக்கு. அதோட இந்த உள்ளூர்ல தயாரிக்கப்படுற மின்னணு உபகரணங்கள் மற்ற சாதனங்களோட ஏற்றுமதியில அரசாங்கம் கவனத்தை செலுத்த தொடங்கி இருக்கு. இந்த மாதிரியான நோக்கத்துக்காக வேண்டி மூலப்பொருட்களை இறக்குமதி செய்யறதுக்கு சுங்கவரி சலுகைகளை வழங்குறது தொடர்பான சில விவாதங்களுமே நடத்தப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த மேற்கூறிப்பட்ட முடிவுகளை செயல்படுத்துறதுக்கு ஏற்றுமதி துறை தொடர்பான அந்த தரவு அமைப்புகளையுமே digital மயமாக்குறதுக்கான சிறப்பு கவனமுமே செலுத்தப்பட்டிருக்கு. அஜித் ராஜபக்ஷ ஒரு கருத்துண்டு அன்றைக்கு தெரிவிச்சிருக்கிறார். அந்த வகையில முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மரணித்ததுக்கு பிறகு அவருடைய உடலை என்ன செய்ய வேண்டும், அவருக்கான மரியாதை எப்படி வழங்கப்பட வேண்டும்னு சொல்லி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். அந்த வகையில இலங்கையில நடைபெற்ற உள்நாட்டு போர், கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக நடைபெற்ற இந்த உள்நாட்டு போரை இல்லாம செய்தவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ. அதனால அவர் வந்து நாட்டில ஒரு போற்றப்பட வேண்டிய நபர் என்றதை சுட்டிக்காட்டி, அவர் மரணித்தா அவருடைய மரணத்துக்கு பிறகு அவருடைய உடல் பொதுமக்களின் பார்வைக்காக வேண்டி பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் அந்த பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கு என்றதையுமே சொல்லியிருக்கிறார். இப்ப அண்மை காலங்களாகவே முன்னாள் ஜனாதிபதிமார் மற்றது அவர்கள ஆட்சி காலத்துல இருந்த அமைச்சர்கள் மற்றது முக்கிய பொறுப்பில் இருந்த அதிகாரிகள் உட்பட பல பேரிட்ட இருந்து அரசாங்கத்திட்ட திருப்பி கையளிக்கப்படாம இருக்கிற சொத்துக்கள், வாகனங்கள் எல்லாமே திருப்பி பெறப்பட்டு கொண்டிருக்குது. அதோட தேவையில்லாம யார் யாருக்கெல்லாம் அதிகமான பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருக்கோ அந்த பாதுகாப்புகள் எல்லாமே குறைக்கப்பட்டிருந்த இந்த நிலையில முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்குமே இந்த பாதுகாப்பு எல்லாமே குறைக்கப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இந்த நாட்டுக்கு ஆற்றின பணிகளை புறக்கணிச்சு அவருக்கு வழங்கப்பட்டிருந்த இந்த பாதுகாப்புகளையுமே குறைச்சு அவரை ஒரு சாதாரணமான மனிதரா மாற்றத்துக்கு தான் இப்ப இருக்கிற அரசாங்கம் முயற்சித்து கொண்டிருக்குன்றதையுமே அவர் சுட்டிக்காட்டி, இப்படி ஒரு பின்னணியில முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பாதுகாப்பை உறுதி செய்யறதும் இந்த அரசாங்கத்திட ஒரு பொறுப்பு என்றதையுமே சொல்லியிருக்கிறார். இவ்வளவு விஷயத்தை உள்ளடக்கினதான் இன்றையான இந்த காணொளி. இந்த காணொளி தொடர்பான உங்களோட கருத்துக்களை கட்டாயமா காமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்து கொள்ளுங்க. ஒரு புதிய காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.